உச்சநீதிமன்றம் இது குறித்து பல முறை எச்சரித்தது. இன்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். முடிவெடுக்கக்கூடிய காலத்தை நிர்ணயம் செய்து அறிவித்திருப்பது என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஆளுநரிடம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு நாங்களே அதிகாரத்தை ஒப்புதல் வழங்குகிறோம் என்று கூறியிருப்பது அது இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு முரணாக உள்ளது போல தோன்றுகிறது. இது மாநில அரசு ஒரு சட்டம் இயற்றி அந்த சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் என்பது வாங்காமல் இருந்தால் அது செல்லாது. மாநில அரசால் ஏற்றுக்கொள்ள முடியுமா, மாநில சட்டமன்றத்தால் இதை நிறைவேற்ற முடியுமா இல்லையா, அதுக்கு அதிகாரம் படைத்தா என்ற ஒரு கேள்வி இருக்கு. மத்திய அரசினுடைய பட்டியல் என் வரிசை அறுபத்தி ஆறை வைத்து பார்க்கும்போது இந்த மசோதாக்கள் செல்லாததாகிவிடும். இந்த மக்கள் ஆட்சியில மக்களுடைய கருத்துக்களை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்புகளை அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய வணக்கம்
சார். கவர்னருக்கு வந்து மசோதா தொடர்பான கெடுவை விதித்து தமிழக ஆளுநருக்கு ஒரு குட்டு வைத்திருக்கு உச்சநீதிமன்றம். அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். விவாதத்திற்கு உள்ளானாலும் கூட இன்று ஜனாதிபதிக்கே கெடு விதிக்கக்கூடிய அளவிற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் அமைந்திருக்கு. இது சாத்தியப்படுமா சார்? உச்சநீதிமன்றம் வந்து ஜனாதிபதிக்கு உத்தரவிடக்கூடிய அதிகாரம் இருக்கிறதா?
அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளை அடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வா தான் இதை பார்க்க. இது நெடுநாளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்திய அரசியல் சாசன சட்டம் ஏற்படுத்தப்பட்டதில் இருந்து ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவர்களுக்கும் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை அவர்கள் முறையாக பயன்படுத்துகிறார்களா, ஒரு குறிப்பிட்ட கால வரம்புக்குள் பயன்படுத்துகிறார்களா இல்லையா என்பது ஒரு தெளிவான பார்வை இந்திய அரசியல் சாசன சட்டத்தில கிடையாது. இப்ப இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே இது பற்றி ஒரு தெளிவான பார்வை இல்லாத காரணத்தினாலே இந்தியாவில விடுதலை பெற்ற பிறகு மாநிலங்களில் வேறு கட்சி ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த ஆளுநர் குடியரசுத் தலைவர்களுடைய அதிகாரங்களை பற்றிய ஒரு கேள்வி எழுந்த நிலையில பல முறை உச்ச நீதிமன்றம் இந்த பார்வையை பார்த்திருக்கு. இது முதல் முறை கிடையாது. பல முறை உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கான அதிகாரங்களில் பற்றிய ஒரு பார்வையை பார்த்து இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே அதற்கான பார்வை என்பது தெளிவாக இல்லை, சொல்லப்படவில்லை, கூறப்படவில்லை, வரையறுக்கப்படவில்லை. இது வந்து இந்திய அரசியல் சாசனத்தை எழுதும் போது அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த ஆளுநராக வரக்கூடியவர்கள், குடியரசுத் தலைவராக வரக்கூடியவர்கள் ஒரு உயர்ந்த பண்பாடு உள்ளவர்களாக, மேம்பட்ட அறிவை படைத்தவர்களாக, இந்த மக்களாட்சியினுடைய மாண்பை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்ற அடிப்படையில அவர்கள் சீர்தூக்கி பார்த்து எந்த முடிவையும் எடுப்பார்கள், தீர்மானிப்பார்கள். எனவே காலக்கெடு விதிக்காமல் அவர்கள் சீர்தூக்கி பார்ப்பதற்கான உரிய காலத்தை அவர்களிடமே தன்மைக்கு ஏற்ப விட்டு விடுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில தான் இதை பற்றி ஒரு வரன்முறை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு பார்வை என்பது இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இல்லாமல் இருந்தது. அப்படி இல்லாமல் இருந்த காரணத்தினாலே மத்தியிலே ஒரு ஆட்சி ஏற்பட்டு வேறு மாநிலங்களில் வேறு ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த சூழ்நிலை என்பது வெகுவாக எதிர்கட்சி ஆட்சி ஆளக்கூடிய அந்த மாநிலங்களிலே ஆளுநருடைய அதிகாரத்தை முறை தவறி பயன்படுத்துவது, ஆஹ் இந்த மசோதாக்களுக்கான உரிய அந்த அதிகாரத்தை அங்கீகாரத்தை வழங்காமல் இருப்பது, ஒப்புதலை வழங்காமல் இருப்பது என்ற அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வந்தது. உச்சநீதிமன்றம் இது குறித்து பல முறை எச்சரித்தது. இன்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் உச்ச நீதிமன்றம் அந்த ஆளுநர், குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இடம் அளிக்கப்படக்கூடிய ஒரு மசோதா, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அளிக்கக்கூடிய அந்த மசோதாவை அல்லது மசோதா இல்லாத வேறு அரசியல் சட்ட சட்ட ரீதியாக தீர்மானிக்கக்கூடிய அந்த குறிப்புகளில் அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய காலத்தை நிர்ணயம் செய்து அறிவித்திருப்பது என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா மக்களாட்சியில ஒரு சட்டமன்றமோ அல்லது பாராளுமன்றமோ நிறைவேற்றிய ஒரு தீர்மானத்துல ஒரு ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் தான் நேரடியாக இந்தியாவில் அவர்கள் தேர்ந்தெடுக்க ஆளுநர்கள் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள். குடியரசுத் தலைவர் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆனால் ஆளுநர்கள் தேர்ந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் நியமிக்கப்படக்கூடியவர்கள். அப்படி நியமிக்கப்படக்கூடிய ஒருவர் சட்டமன்றத்தினாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானத்தை முடிவு தெரியாமல், காலம் தெரியாத கெடுவில்லாமல் அதை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருப்பது அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு மாற்று முடிவை எடுப்பது, நிறுத்தி வைப்பது என்பது என்பவையெல்லாம் வந்து இந்த கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய காரணத்தால இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று என்பதில் இந்த மாற்று கருத்து கிடையாது. உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பில ஆளுநரிடம் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு நாங்களே அதிகாரத்தை ஒப்புதல் வழங்குகிறோம் என்று கூறியிருப்பது அது இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு முரணாக உள்ளது போல தோன்றுகிறது. இது இந்திய நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவு, இந்திய அரசியல் சாசனம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவு பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் தனக்கு அதிகாரம் இருப்பதாக கூறி இத்தகைய நிலையை எடுத்திருப்பது என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று கிடையாது. ஏனென்றால் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவு என்பது ஒரு சாதாரண வழக்குகளுக்கு பொருந்துமே தவிர இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் எடுக்கப்படக்கூடிய ஒரு முடிவுக்கு பொருந்துமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
நீங்கள் குறிப்பிட்டிருக்கபடியே ஆளுநர் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது அனுமதிக்க வேண்டும்னு உத்தரவிடாம உச்சநீதிமன்றம் முன் வந்து அவங்களே அதை வந்து நிறைவேற்றுவதாக அறிவித்திருப்பது ஒரு விசித்திரமான முரணாகவே தென்படுகிறது. இது அரசாங்கத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் இடையிலான ஏதாவது போட்டி காரணமா தெரியலாமா? அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது அரசுக்கோ நீதிமன்றத்துக்கோ இருக்கக்கூடிய முரண்பாடு போட்டின்னு சொல்ல முடியாது. இந்த ஆளுநருடைய ஆளுநர்களுடைய போக்கு, இது குறிப்பா தமிழ்நாடு ஆளுநர் மட்டும் சொல்ல முடியாது, பொதுவாகவே எதிர்கட்சி மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநருடைய போக்கு என்பது ஒரு முறையற்ற முறையில் இருக்கக்கூடிய காரணத்தால மக்களாட்சியினுடைய அடிப்படையை, கூட்டாட்சி தத்துவ அடிப்படையை அவர் தகர்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய காரணத்தால உச்ச நீதிமன்றம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் வந்து இந்த மாதிரி ஒரு முழுமையான ஒரு நடவடிக்கையாக, இது முழுமை செய்யப்படுத்தக்கூடிய நடவடிக்கையாக இதை அறிவித்திருக்கிறது. அதாவது ஆங்கிலத்துல கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள். அதாவது முழுமையாக தரக்கூடிய நீதி, அதுதான் வந்து ஒரு நீதி. நீதி என்பது ஒரு சில தொழில்நுட்ப காரணங்களுக்காக அந்த நீதியை மறுக்கக்கூடாது. அதே போலதான் இதையும் வந்து அதே பார்வை தான் பார்த்திருக்கிறார். கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு முழுமையான நீதியை கிடைக்கக்கூடிய வகையில இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது இந்த ஒப்புதலை மீண்டும் வந்து இந்த ஒப்புதலை வந்து ஆளுநருக்கு அளித்திருக்கலாம். இந்த கால வரையை நிர்ணயித்த பிறகு ஆளுநரிடம் அனுப்பி அல்லது குடியரசுத் தலைவரிடம் நீங்கள் இந்த பத்து மசோதாக்களுக்கும் நீங்கள் உங்களுடைய முடிவை அறிவிங்கள் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்தார். அந்த போக்கைத்தான் உச்சநீதிமன்றம் அரசியல் சாசன நிகழ்வுகளிலே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தது. ஆனால் இது ஓராண்டு காலம் ஈராண்டு காலம் என்று போன பிறகு இதுல வந்து ஒரு முழுமையான நீதி கிடைக்காது என்ற அடிப்படையிலே தான் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் அதை அளித்திருக்கிறார்கள். ஆனால் அதை அளித்திருப்பது என்பது ஒரு சாதாரண வழக்குகளுக்கு அல்லது சட்டங்களின் மூலமாக ஏற்படுத்தப்படக்கூடிய வழக்குகளுக்கு அது பொருந்துமே தவிர இந்திய அரசியல் சாசன சட்டத்திலே முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் எடுக்க வேண்டிய முடிவை உச்சநீதிமன்றம் எடுத்திருப்பது என்பது ஒரு சரியான போக்கு போல தெரியவில்லை.
அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பத்து மசோதாக்கள்ல பல்கலைக்கழக வேந்தரா முதல்வர் செயல்படுவார் அப்படின்ற ஒரு மசோதா முக்கியமான ஒரு விஷயம். இப்ப கல்வி அப்படின்றது பொதுப்பட்டியல இருக்கு. பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல சட்டம் இயற்றப்பட்டால் மாநில அரசும் மத்திய அரசும் சட்டம் இயற்றினாலும் கூட மத்திய அரசினுடைய சட்டமே இறுதியாகும் செல்லுபடியாகும் அப்படின்றது அரசியல் சாசன விதி. இன்னைக்கு வந்து மாநிலத்தில் ஏற்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விதி பல்கலைக்கழக வேந்தராக முதல்வர் தொடர்வார், முதல்வர் செயல்படுவார்ன்றதை வந்து மத்திய சட்ட விதிகளுக்கு எதிராக இருக்கிறது. இது எப்படி சார் நடைமுறைக்கு கொண்டு வர சாத்தியப்படுவது?
அதாவது தமிழக ஆளுநர் திரு கே ரவி அவர்கள் செய்த அந்த சிறு தவறுதான். எந்த காரணத்திற்காக இதை நிறுத்தி வைக்கிறேன் என்ற அவர் அப்பொழுதே தெளிவாக அதை கூறி தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு மீண்டும் திருப்பி அனுப்பியிருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. நான் நிறுத்தி வைத்திருக்கிறேன், withheld, I am withheld, withholding this the bill அப்படிங்கிற மாதிரி தான் ஒரே குறிப்பிட்ட ஒரு ஒரு அறிவிப்பு செய்தியை மட்டும் செய்தி அனுப்பி இந்திய தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு மீண்டும் அனுப்பி அது ஒரு தவறான போக்கு. நீங்கள் கூறுவது போல இதுல ஒரு சிறு பெரிய சிறிய சிக்கல் இருக்கிறது என்பது உண்மைதான். அதாவது மாநில பட்டியல் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் அதற்கான ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான அதிகாரம். பொது பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு அந்த ஒருவேளை மத்திய அரசு ஒரு சட்டம் இயற்றி இருந்தால் மாநில அரசு சட்டம் இயற்றும் போது அதற்கான ஒப்புதலை அவர்கள் மத்திய அரசிடம் பெற வேண்டும் என்பது அடிப்படை. அப்படி பெற முடியவில்லை என்றால் அந்த சட்டத்தை அந்த மாநிலத்தில் செயல்படுத்த முடியாது. அதற்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் உறுதியாக தேவை. அந்த குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் வாங்காமல் பொது பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு, சப்ஜெக்ட்ஸ் என்று சொல்லுவாங்க, பொருளுக்கு ஆஹ் ஒருவேளை மத்திய மாநில சட்டமன்றம் தீர்மானத்தை நிறைவேற்றி, ஆளுநருக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. ஆளுநர் அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும், குடியரசுத் தலைவர் தான் ஒப்புதல் அளிக்கும். அப்படி பொது பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு மத்திய அரசினுடைய சட்டம் இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு மாநில அரசு ஒரு சட்டம் இயற்றி அந்த சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் என்பது வாங்காமல் இருந்தால் அது செல்லாது, இது உறுதியாக செல்லாது. ஆனால் இங்க வந்து பார்க்க வேண்டியது, இந்த தமிழ்நாடு ஆளுநர் கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதாவது இது பொதுப்பட்டியலில் ஒன்று இருக்கிறது, அது உண்மை. மாநில பட்டியலிலும் இருக்கிறது உண்மை. அதை மீறி மத்திய அரசினுடைய பட்டியலில் வரிசை எண் அறுபத்தி ஆறுல ஆஹ் பல்கலைக்கழகங்கள் உயர்நிலை கல்வியினுடைய தரம் மேம்பாட்டை பொறுத்தவரை மத்திய அரசு தான் அதிகாரம். அப்ப பள்ளி கல்வி படிப்பு வரைக்கும் தான் பொது பட்டியல்ல வரும். பள்ளி கல்விக்கு மேன் மேல கல்லூரி படிப்பு அல்லது உயர்நிலை படிப்புகளுக்கு பொறுத்தவரை மத்திய அரசு மட்டும்தான் மத்திய அரசுடைய பட்டியல் முதல் பட்டியல் இருக்கக்கூடிய வரிசையின் அறுபத்தி ஆறில் வரக்கூடிய உயர்நிலை கல்வியினுடைய தரத்தை பொறுத்தவரை மத்திய அரசு தான் இறுதி அதிகாரம் படைத்தது. எனவே மத்திய அரசினுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய அரசு இன்றைக்கு யூஜிசி என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு திட்டத்தை கொள்கையை அறிவித்த நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த சட்டம் என்பது மாநில அரசால் ஏற்றுக்கொள்ள முடியுமா, மாநில சட்டமன்றத்தால் இதை நிறைவேற்ற முடியுமா இல்லையா, அதுக்கு அதிகாரம் படைத்தா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வி வைத்து பார்க்கும்போது வரிசையின் அறுபத்தி ஆறை மத்திய அரசினுடைய பட்டியல் என் வரிசை அறுபத்தி ஆறை வைத்து பார்க்கும்போது இந்த மசோதாக்கள் செல்லாததாகிவிடும். ஆனால் அதை பொது பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி என்ற அடிப்படையிலே வைத்து பார்க்கும்போது அதற்கு பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி நான்கின் கீழே உறுதியாக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற வேண்டும். எனவே குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் இன்றைக்கு பெறப்படவில்லை. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அந்த ஒப்புதலை அளித்திருக்கிறது. குடியரசுத் தலைவருக்காக உச்சநீதிமன்றம் அந்த ஒப்புதலை தர முடியுமா என்றால் உறுதியாக தர முடியும். ஒப்புதலை குடியரசுத் தலைவர் தந்த பிறகு அது சரியா தவறா என்ற ஒரு பார்வையை பார்ப்பதற்கான அந்த அதிகாரம் படைத்தது உச்சநீதிமன்றம், அதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் குடியரசுத் தலைவர் ஒரு நிலைப்பாட்டை எடுக்காததற்கு முன்பே அந்த நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை நாங்களே ஒப்புதல் தருகிறோம் என்று சொல் கூறுவது என்பது இந்த மாதிரி சட்ட சிக்கல்கள் இருக்கக்கூடிய, இந்த அரசியல் சாசன சிக்கல்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆஹ் இந்த உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய ஆஹ் அந்த இந்திய அரசியல் சாசன பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தியது என்பது ஒரு தன்னுடைய அதிகாரத்திற்கு மீறிய ஒரு செயலாகத்தான் பார்க்க வேண்டும் என நான் கருதுகிறேன்.
இது தொடர்பாகவே இன்னொரு கேள்வி சார், ஒரு சுருக்கமாகவே அதை சொல்லிடுங்க. இந்த பத்து மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதை அந்த உற்சாகத்தில் திமுகவினர் நீட் தொடர்பான மனு வழக்கை கொண்டு போக போற உச்சநீதிமன்றத்துக்குன்னு ஒரு ஒரு செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது அங்கே எடுபடுமா? நீட் தேர்வு ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குமா?
நீட்டு தேர்வை பொறுத்தவரை நான் முன்பே குறிப்பிட்டது போல மத்திய அரசினுடைய பட்டியல் எண் வரிசை எண் அறுபத்தி ஆறுல வருகிறது. அதாவது உயர்நிலை கல்வியினுடைய தரம் மேம்பாட்டு அந்த அது மாநில அரசுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. எனவே மத்திய அரசு மருத்துவ கல்வியை பொறுத்தவரை தரத்தை மேம்படுத்துவதற்காக நாங்கள் நுழைவுத் தேர்வை வைத்திருக்கிறோம் என்று சொல்லும் போது அந்த நுழைவுத் தேர்வை உச்சநீதிமன்றம் கூட ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். எனவே உச்சநீதிமன்றம் நீட்டு தேர்வை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அது மத்திய அரசுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த வரிசை எண் அறுபத்தி ஆறிலே வரக்கூடிய காரணத்தினாலே மாநில அரசு சட்டமன்றம் எத்தகைய தீர்மானத்தை நிறைவேற்றி தீர்மானம் போட்டாலும் சரி அல்லது சட்டமாக இயற்றி அனுப்பினாலும் சரி அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்பது ஒரு கேள்விக்குரிய. எனவே அந்த வகையில நீட்டு தேர்வை குறித்து நாங்கள் எங்களுடைய வழக்கு தொடர்கிறோம், இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வருவோம் என்று சொன்னாலும் கூட அது தமிழ்நாடு அரசுக்கு சாதகமாக இருக்குமா என்றால் அரசியல் சட்ட ரீதியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றுதான் கூற வேண்டும்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக கையெழுத்து இயக்கம் நடத்த இருப்பதாக செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கீங்க. இந்த கையெழுத்து பத்து லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்குறது, இந்த கையெழுத்து இயக்கங்களின் மூலம் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல திராவிட கட்சிகள் மாதிரி இது ஒரு விளம்பரமா நினைக்கிறீங்களா நீங்க இந்த விஷயத்தை?
அது மக்கள் ஆட்சியில வந்து மக்களுடைய கருத்துக்களை நம்ம எடுத்து வைக்க வேண்டும். அதை எடுத்து ஆட்சியாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமை அரசியலில் ஈடுபடக்கூடிய அத்தனை பேருக்கு இருக்கு. அந்த கடமையை வந்து நாங்கள் உணர்ந்துதான் ஒரு அறவழி போராட்டம் எல்லாம் மக்கள் ஆட்சியில வந்து கையெழுத்து இயக்கம் நடத்துவது ஒரு அல்லது போராட்டங்கள் நடத்துவது,
இல்ல கடந்த காலங்களில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கங்கள் டாஸ்மார்க் தொடர்பா அதற்கு எதிராக நடைபெற்ற கையெழுத்து இயக்கமா இருக்கட்டும், திமுகவினர் நடத்திய நீட் ரத்து தேர்வு தொடர்பான கையெழுத்து இயக்கமாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு கண் துடைப்பாக தான் இருந்து பா பார்வை மக்கள் மத்தியில இருக்கே தவிர அந்த கையெழுத்து இயக்கங்களால் சாதிக்கப்பட்ட விஷயம் அப்படின்னு தமிழக அரசியல எடுத்து வைக்கக்கூடிய விஷயம் உண்மை இல்லையே.
இது நேரடியாக வந்து மக்கள் ஆட்சியில வந்து நம்ம இது வந்து இருக்கிறதா இல்லையா அல்லது கண் துடைப்பா என்று சொல்ல முடியாது. மக்கள் ஆட்சியில மக்களுக்கான அந்த கருத்துக்களை ஒழுங்குபடுத்துவது, ஒன்று திரட்டுவது, ஒரு மக்கள் திரளை வந்து ஒரு நிலையை கொண்டு வருவது என்பதற்காக பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. ஒரு போராட்டம் என்பது ஒரு வழிமுறை. அதுல இந்த போராட்டத்திலே உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறது, ஆர்ப்பாட்டம் இருக்கிறது, குரல் முழக்க போராட்டம் இருக்கிறது, அல்லது மறியல் போராட்டம் இருக்கிறது. இப்படி அறநிலை போராட்டங்கள் பல்வேறு அதில் வெற்றி அடைந்திருக்கிறதா இல்லையா என்பது பார்ப்பதை விட இந்த மக்கள் ஆட்சியில மக்களுடைய கருத்துக்களை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்புகளை அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில தான் பார்க்க வேண்டும். இது வெற்றி அடையலாம், வெற்றி அடையாம போகலாம். அதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த வெற்றி அடைந்த நிலையில மட்டும் வைத்து பார்க்க முடியாது. ஏற்றுக்கொண்டால்தான், ஆட்சியில இருப்பவர்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அது வெற்றி என்ற அடிப்படையை பார்க்க முடியாது. ஆட்சியாளர்களை அதை பற்றி சிந்திக்க வைத்தாலே ஒரு பெரிய வெற்றி தான். அது சிந்திக்க வைப்பதற்கான ஒரு முயற்சி தான். ஒரு பத்து லட்சம் பேரிடம் உண்மையான முறையில ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தி அதை ஆட்சியாளர்களுக்கு அனுப்பும் போது ஆட்சியாளர்கள் அதை சிந்திக்க வைப்பது தொண்டு. உறுதியாக பத்து லட்சம் பேர் இதுல வந்து ஒரு உண்மையான முறையில ஒரு கையெழுத்து இயக்கத்திலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள், அவர்கள் இந்த கருத்துக்கு இசைவு தெரிவித்திருக்கிறார்கள் என்றால் இந்த கருத்து உண்மையாக நாம் சீராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கருத்து என்பதை அவர்கள் உணர்வார்கள். அப்படி உணர்ந்து அதன் வழியாக இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு ஒரு மரியாதை தருவார்கள் என்று நினைக்கிறோம். அது ஒருவேளை அவர்கள் உணராமல் கூட போகலாம். அதற்காக மக்களாட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலைப்பாடுகள் நிலையை வந்து நம்ம வந்து விட்டுவிடக் கூடாது என்ற அடிப்படையில தான் கையெழுத்து இயக்கம் என்பது அது ஒரு ஒரு அறவழி போராட்டத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான்.
அரசு புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை நீங்க வலியுறுத்துறீங்க. இப்பொழுது ஏற்கனவே புறம்போக்கு நிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்காமல் தவிர்க்கப்படுகிறார்கள். கோவில் மனைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு பட்டா வழங்கப்படுவதில்லை, வழங்குவதாக சொல்லி அவர்கள் அலைகழிக்கப்படுகிறார்கள், வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தப்படுகிறார்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா அப்படிதான் பண்றாங்க. இப்ப புறம்போக்குகளை ஏற்கனவே ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி நம்ம சிலர் அர்த்தப்படுத்துறோம், சில இடங்கள்ல நம்மளே வழக்குகள் தொடர்றோம் அந்த பகுதியை மீட்டெடுக்கணும் அப்படின்னு. இப்ப இதுல ஒரு முரண்பாடு தெரிகிறது இல்லையா? இதுல ஒரு ஒரு தெளிவான சூழலை ஏன் தமிழக அரசு கொண்டு வர முடியலன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை எடுத்திருக்கக்கூடிய முடிவை நம்ம வந்து அதாவது அரசு புறம்போக்கு நிலைகளில் ஆட்சேபகரமற்ற அரசு புறம்போக்குகளில் குடியிருந்து வருபவர்களுக்கு பட்டா வழங்குவது என்பதை ஒரு அரசாணையாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அரசாணையை அறிவித்து பல பேருக்கு அதை அளித்து வருகிறார்கள். இப்ப கடந்த ஜனவரி மாதம் கூட அவர்கள் வந்து ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் பேருக்கு ஆட்சேபகரமற்ற அரசு புறம்போக்குகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அளிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தெரிவித்து சில பேருக்கு அதை நேரடியாக அளித்து அந்த பட்டாவை அளித்து வரவேற்பு. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை அதுல என்ன இருக்கக்கூடிய சிக்கல் என்ன என்னவென்றால், நீர்வழி பாதையில் அதே போல மேய்ச்சல் புறம்போக்குகளில் இந்த இரண்டையும் வந்து தருவதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் என்பது அதற்கு தடையாக இருக்கிறது. அது தூர்ந்து போன நீர்நிலையாக இருந்தாலும் சரி, மேய்ச்சலுக்கு அந்த தன்மை மாறிவிட்ட ஒரு மேய்ச்சல் புறம்பாக்க இருந்தாலும் சரி, அவற்றை வேறு வகைப்பாடு செய்து அவற்றை குடியிருப்பதற்கோ அல்லது வேறு நிலைகளுக்கோ பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டினை உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் எடுத்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இந்த நீர்நிலைகள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வகை நீர்நிலை என்ற வகைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலங்கள், மேய்ச்சல் புறம்போக்கு என்ற வகைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலங்கள், இந்த நிலங்களை பொறுத்தவரை எந்த அரசாணையாவது முன்பு இருந்தால் அந்த அரசாணைகளும் செல்லாது, அதற்கான ஒப்படைவு செய்திருந்தால் அந்த ஒப்படைவு கூட செல்லாது என்று நீ உச்ச உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றங்களும் அறிவித்திருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையிலே தான் தமிழ்நாடு அரசு கூட அந்த நீர் வழிப்பாதை, நீர் வழி புறம்போக்கு என்பது முழுமையான முறையில வந்து அது தூர்ந்து போன நிலையில் இருந்தாலும் கூட வகைப்பாடு என்பது நீர்வழிப்பாதை, ஓடை புறம்போக்கு அல்லது ஏரி, குளம் என்று குட்டை என்று இருக்கும்போது அந்த வகைப்பாடை மாற்ற முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதே போல மேய்ச்சல் புறம்போக்கு என்பது அது மாறிவிட்டது. நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்குகள் என்பது தேவையற்ற ஒன்று இருந்தாலும் கூட அந்த மேய்ச்சல் புறம்போக்குங்களுடைய வகைப்பாடை மாற்ற முடியாத சூழ்நிலைக்கு இன்றைக்கு அரசுகள் தள்ளப்பட்டிருக்கின்றன. அரசாணைகளாக இருக்கும் போது அந்த அரசாணைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றங்கள், அதாவது குறிப்பாக உயர்நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஆனால் இதையே வந்து சட்டமாக இயற்றும் போது ஹரியானாவில வந்து ஹரியானா அரசு செய்திருக்கிறது. அசாம்ல வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலிலே இருந்து ஒரு சட்டம் இருக்கு. இந்த மாதிரி மேய்ச்சல் புறம்போக்குகளை வந்து அதை வந்து வகைப்பாடு மாற்றி குடியிருப்புகளுக்கு பயன்படுத்துவதற்கான சட்டம் இருக்கிறது. இப்படி சட்டமாக இருக்கும்போது, அதாவது சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கும்போது அதிலே தலையிடுவதற்கு என்பது உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தயங்குகின்றன, அவற்றை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில தான் நாங்கள் கூறுகிறோம், தமிழ்நாடு அரசு அந்த அரசாணைகள் பிறப்பிப்பதை விட்டுவிட்டு இந்த நீ தூர்ந்து போன நீர்நிலைகள், இப்ப இருக்கக்கூடிய நன்கு பராமரித்து வரக்கூடிய நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நீர்வழியிலே நாங்கள் மூட சொல்லவில்லை. அதுல இருக்கவர்களுக்கு அதுல வந்து இருக்கக்கூடிய நீங்க வந்து அந்த நிலங்களை வந்து ஒப்படைப்பு செய்ய வேண்டும், பட்டா வழங்க வேண்டும், குடியிருப்பதற்காக மாற்றித் தர வேண்டும் என்று கூறவில்லை. அதே போல கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளை நீங்க வந்து வேறு வகைப்பாடு செய்து அங்கே இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பவர்கள் தர வேண்டும் என்று கூறவில்லை. நகர பகுதிகளிலே தன்மைகள் மாறிவிட்டது, அங்கு மேய்ச்சலுக்கான வாய்ப்பே கிடையாது, கால்நடைகள் வளர்க்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை. எனவே மேய்ச்சல் என்பது தேவையற்ற நிலையில அதுல குடி பல்லாண்டு காலமாக குடியிருப்பவர்களுக்கும் அதே போல தூர்ந்து போன நீர்நிலைகள் இருக்கிறது. இந்த தூர்ந்து போன நிலைகள் என்பது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. அந்த தூர்ந்து போன நிலைகள் இன்றோ நேற்றல்ல, நூற்று நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தூர்ந்து போன நீர்நிலைகள் கூட இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த நீர்நிலைகள் மீண்டும் அவற்றை ஆஹ் சீர் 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 செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது என்பது ஒரு கடினமான சூழ்நிலை, முடிவு முற்றிலும் இயலாத காரணம். ஏனென்றால் இன்றைக்கு நகரமயக்கமாக்கப்பட்ட அந்த தன்மை இருக்கக்கூடிய காரணத்தால். எனவே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தரக்கூடிய வகையில உறுதியாக ஒரு சட்டத்தை இயற்றினால் சிறப்பாக இருக்கும். அதை உச்ச நீதிமன்றம் சரி உயர்நீதிமன்றம் சரி அதை தள்ளுபடி செய்ய முடியாது, ரத்து செய்ய முடியாது என்ற அடிப்படையில தான் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்தோம்.
தமிழக பாஜக அதிமுகவுடான கூட்டணி உறுதியை அறிஞ்சிருப்பீங்க. ஒரு கட்சியினுடைய தலைவராக இந்த இந்த நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்பது அவர்கள் இரு கட்சிகளும் இணைந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அதில் நம்ம வந்து கருத்து சொல்வதற்கு ஒன்று வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒரு தேர்தல் ஓராண்டு காலம் இருப்பதற்கு முன்பாக ஒரு தேர்தல் கூட்டணியை அறிவிப்பது என்பது அது வந்து அந்த இரு கட்சிகளுக்கு வேண்டும் வேண்டுமென்றால் ஏற்புடையதாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக ஒரு பார்வையில இது வந்து இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்தது போன்ற ஒரு தன்மையை தான் காட்டும். பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில் தான் ஓராண்டுக்கு முன்பு அவர்கள் ஒரு கூட்டணியிலே இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எனவே இது ஓராண்டுக்கு முன்பு என்பது இந்த பாரதிய ஜனதா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவர்கள் இருவர்களுக்கும் ஏற்புடைய ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த பார்வையை பார்க்கும்போது வேறு யாரும் அந்த கருத்து சொல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த மக்களாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில பார்க்கும்போது ஓராண்டுகளுக்கு முன்பே தேர்தல்கள் இணைந்து செயல்படுவது என்றால் பல்வேறு கொள்கை நிலைப்பாடுகளில் அவர்கள் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். இந்த ஓராண்டு காலம் பயணிக்கக்கூடிய காலங்களிலே அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய முரண்பாடற்ற ஒரு சூழ்நிலையை முதலிலே அவர்கள் வந்து உருவாக்கணும். நாங்கள் முரண்பாடுகளோடு ஒன்றாக இருக்கிறோம் என்று கூறுவது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நீட்டை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எதிர்த்துக் கொண்டிருக்கிறது, மும்மொழி கொள்கையை எதிர்த்துக் கொண்டிருக்கிறது. அதே போல மத்திய அரசு தன்னுடைய அந்த நிதியை வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பதை அதிகமாக அளிக்கப்பட வேண்டும் என்பதை கூறுகிறது. இப்படி பல்வேறு நிலைப்பாடுகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்துக்கள் என்பது குறிப்பாக அந்த வக்ஃபு சட்டப்பிரிவு கூட, வக்ஃபு சட்டத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி பல்வேறு நிலைப்பாடுகளில் அவர்கள் வேறுபட்டு நிற்கிறார். இப்படி வேறுபட்டு நிற்கும் போது ஓராண்டு காலம் அவர்கள் ஒன்றாக இணைந்து நாங்கள் பயணிப்போம் என்று சொல்வதுதான் அது கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதை தான் நம்ம எடுத்து சொல்ல முடியுமே தவிர, அவர்கள் இருவரும் இணைந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து பிற கட்சிகளை சார்ந்தவர்கள் எந்த கருத்தும் சொல்ல முடியாது என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் பாஜகவோடு அதிமுக நேரடி கூட்டாளியாகவும் திமுக மறைமுக கூட்டாளியாகவும் இருக்குதுன்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்காரு. இந்த கருத்துக்களை எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? இவங்க வந்து விஜய் வந்து பாஜகவினுடைய பி டீம்னு திமுக சொல்றாங்க, திமுகவினுடைய பி டீம்னு பாஜக சொல்றாங்க. என்னதான் சொல்ல வராங்க மக்களுக்கு இவங்க அந்த விஷயத்துல?
தமிழக வெற்றி கழகத்தை அவருடைய அவர்கள் அவர்கள் அவருடைய பார்வையை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா அந்த பார்வையை போய் நம்ம வந்து அதிகமா வந்து சரியா தவறா என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை இன்னொரு அரசியல் கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய நாம் அதை கூறுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாது. அவருடைய பார்வை அது. அந்த பார்வை சரியா தவறா தவறான பார்வையா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் தவிர நாம் தீர்மானிக்க முடியாது. ஆனால் ஒரு கட்சியை இருக்கக்கூடியவர்கள் இன்னொரு கட்சியினுடைய கூட்டணியில் சேரும்போது அது வந்து சரியா தவறா என்று கூறுவது என்பது கூட ஒரு ஏற்புடையது போல எனக்கு தெரியும்.
மிக்க நன்றி சார். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி உங்களின் அரசியல் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். ஜெய்ஹிந்த்.
வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக சுரேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்.